வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள்
M K all in all YouTube channel.
மக்களே. கம்ப்ளைண்ட் டைட்டில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் பிடிக்குமான்னு தெரில. ஆனால் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும், அவ்வளோதான். இது எத்தனை பேர்த்துக்கு பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா காட்டுறேன் பாருங்கள். ஓகே, என்னென்னு பார்த்துட்டிங்களா? கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம் மக்களே, இது வந்து ஆட்டு மூளை தான். பாருங்கள், நாங்கள் ஆட்டுத்தலை வாங்கியிருந்தோம், அதில் வந்த மூளை தான் இது. இது வந்து நம்ம முட்டை பொடி மாஸ் மாதிரி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறோம் ஏது செய்கிறோங்கிறது பாருங்கள். இந்த மாதிரி மூளையை நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, வாங்க மக்களே, நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மக்களே, மூளை பொடி மாஸ் செய்கிறதுக்கு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு பச்சை மிளகா நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்குங்க. பெரிய வெங்காயம் பார்த்துட்டிங்கன்னா, இது வந்து நான் தலைக்கறி வறுவலுக்காக அரிஞ்சு வச்சுருக்கிறேன் அதிகமாக. நம்மளுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சிக்குங்க. நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, முதல்ல இதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் செய்யும் போது என்னென்ன போடணும்னு சொல்லிடுறேன், கேட்டுங்க. ஓகே, வாங்க நம்ம ஆட்டு மூளை செய்ய போகலாம். ஆட்டு மூளையை வந்து எல்லோரும் சாப்பிடுங்க. ஆட்டு மூளை வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப செஞ்சு கொடுங்க. ஏன்னா ஆட்டு மூளை வந்து ரொம்ப நல்லது, மூளைக்கு ரொம்ப நல்லது. இந்த ஆட்டு மூளை வந்து எங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இதே மாதிரி நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். முட்டையை வந்து பொடி மாஸ் பண்ணுற மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும் மக்களே. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, உங்களுக்கு சூப்பர் சூப்பர் வீடியோ வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு சூப்பர் சூப்பரான வீடியோலாம் வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. மூளை பொடிமா செய்யறதுக்கு அடுப்பு பற்ற வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். வடை சட்டி நல்லா காயிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்டில் மறக்காமல் சொல்லிடுங்க மக்களே. வடை சட்டி நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக ஒரு கொஞ்சமாக தே லைட்டாக ஊற்றிக்கங்க எண்ணெய், ரொம்பலாம் வேண்டாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஊற்றிக்கங்க போதும். ஓகே மக்களே, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக ஒரு கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரியட்டும், லைட்டாக போட்டுக்குங்க. அந்த நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கும் க கடுகு போட்டால், அதுக்காக போடுறது தான். லைட்டாக போட்டுக்குங்க. இப்போ நல்லா பொரியட்டும் கடுகு. மக்களே மக்களே வீடியோ வந்து அப்படி இப்படி இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சிக்கங்க. நானே வீடியோ எடுத்து நானே சமைக்கிறேன். எங்கள் ஒய்ஃபு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
வெங்காயம் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுங்க, ஏன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, கூடவே நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஓகே மக்களே, இப்போ இது நல்லா வணங்கட்டும். பொடி மாசு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மக்களே. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா அவ்வளோ ரசித்து ருசி சாப்பிடுவாங்க. எங்கள் ஒய்ஃப் வந்து ஆட்டு தலை சாப்பிட மாட்டாங்க, ஆட்டு மூளை சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மூட்டை இந்த இந்த மாதிரி மூளை செஞ்சு கொடுத்தா சூப்பராக இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போ நல்லா வெங்காயம் வணங்கிட்டோம். வணங்குறதுக்காக கொஞ்சம்
சால்ட் உப்பு போட்டுக்குங்க. வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சமாக போட்டுக்குங்க.
நான் தனியாக செய்கிறனால எங்கள் ஒய்ஃப் வந்து கொஞ்சம் உதவி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகே, கொஞ்சம் வெங்காயம் நல்லா வணங்கட்டும் மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, சும்மா லைட்டாக போட்டுங்க. இப்போ நல்லா வணக்குங்க வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா வணக்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து பச்சையாக இருந்ததுன்னா டேஸ்ட் இருக்காது. அதான் கொஞ்சம் நல்லா வணக்கிடுங்க. தீ சன்னமாக வச்சு வணக்குங்க, இல்லை வெங்காயம் கருகிரும். நல்லா வணங்கட்டும் மக்களே. மக்களே, இப்போ வந்து வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. நம்ம மூளை போட்டுக்கலாம். மக்களே, மூளை வந்து நம்ம குழம்பா இருந்தால் கறி குழம்புலாம் வேக வச்சிட்டிங்கன்னா மேலே போட்டு உடையாமல் வேக வைக்கணும், வேக வச்சு போடணும். நம்ம வந்து குழம்பு செய்கிறதுக்கு லேட் ஆகிறனால நம்ம முதலே போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ரொம்ப பெரட்டாதீங்க, நல்லா பொடி பொடியாக ஆயிரும். மெதுவாக பெரட்டி விடுங்க, லைட்டாக வேகட்டும். அதுக்கப்புறம் உடச்சிக்கலாம். ஓகே மக்களே, இப்போ லைட்டாக நான் உடச்சி விட்டுட்டேன் பாருங்கள். ரொம்ப பொடி பொடியாக கலர்னிங்கன்னா பொடி பொடியாக போயிடும், வாய்க்கு வராது. அதனால் லைட்டாக அப்படி ஒரு லைட்டாக உடச்சி விட்டுட்டு, அதனால் லைட்டாக உடச்சி விட்டுட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு லைட்டாக இப்படி கிளறி விட்டிங்கன்னா போதும். தீ மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா இது வேகட்டும் மக்களே. இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு பாருங்கள். நம்ம கருவேப்பிலை போட வேண்டியதில்லை. நம்ம குட்டி கருவேப்பிலையாக இருந்தால் கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். போட்டு ஒரு பேட்டு பேட்டி இருக்கும். சின்ன இளந்தலையாக இருந்ததுன்னா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் போட்டிருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மக்களே. இது வந்து சாப்பாட்டுக்கு ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் பரட்டி சாப்பிட்டிங்கன்னா ஆஹா செமையாக இருக்கும். ஓகே, இப்போ இது நல்லா வேகட்டும். அதுக்கு முன்னாடி லைட்டாக கொஞ்சம் பொடி போட்டுக்குவோம் மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக கறி மசாலா கொஞ்சம் போட்டுக்குங்க, லைட்டாக போட்டுக்குங்க மக்களே. லைட்டாக மட்டன் மசால் சும்மா லைட்டாக போடுங்க, ரொம்ப போட வேண்டாம், ஒரு துளி அவ்வளோதான், டேஸ்ட்டுக்காக தான். இப்போ வந்து நல்லா ஒரு பேட்டு பேட்டிடுங்க.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ உப்பு கரெக்டாகன்னு செக் பண்ணிவிட்டு நல்லா வேக வைங்க. வேகட்டும் மக்களே. உப்பு கம்மியாக இருக்குது, நம்ம லைட்டாக உப்பு போட்டுக்குங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டேன், உப்பு பார்த்து போட்டுக்குங்க. ஓகே, அவ்வளோதான் மக்களே. நல்லா ஒரு பேட்டு பேட்டிட்டு நம்ம எடுத்துடலாம். நல்லா ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா பேட்டி விட்டுட்டு எடுத்துட்டா முடிஞ்சுது. ஓகே மக்களே, ஃபைனலாக நம்மளுக்கு ரெடி. அவ்வளோதான் மக்களே. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்த்தாவே எப்படி வாயில் எச்ச விட்ற மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம சர்வ் பண்ணி காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்துன்னு சொல்கிறேன்.
மக்களே பாருங்கள், நம்மளுக்கு ஃபைனலாக முட்டை முட்டையினே வருது. பார்க்குறதுக்கு முட்டை மாதிரி இருக்கனால முட்டையினே வருது. சாரி, இது வந்து மூளையோட வறுவல், மூளை பொடி மாஸ். மக்களே வாங்க நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லலாம். சாப்பாட்டுக்கு ஒயிட் ரைஸுக்கு ஒயிட் ரைஸுக்கெலாம் அருமையாக இருக்கும் மக்களே. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள் வாங்க மக்களே. எங்கடா மூளைக்கான்னு நினைக்காதீங்க, எல்லாம் பொடி மாஸ் ஆயிடுச்சு மக்களே. மக்களே கொஞ்சமாக மூளை இருக்குல்லங்க, பாருங்கள் மூளை கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. என்றைக்குமே நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு காமிச்சாதான் அது வந்து மக்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ஏன்னா நாங்கள் செஞ்சது நாங்களே சாப்பிட்டு பார்த்து தான் மக்களுக்கு சொன்னால் தான் மக்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். ஏன்னா நான் பாட்டுக்கு செஞ்சுட்டு இது சாப்பிடுன்னு சொன்னால் நான் அது வந்து நல்லா இருக்காது. அதனால் நாங்கள் செஞ்சது நாங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்லுவோம் என்றைக்குமே. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். எங்கள் சேனலில் எப்போயுமே இது பண்ணுவோம். ஓகே வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா தான் இருக்குது மக்களே, குறை சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது எப்படி இருக்குன்னு நீங்களே கா பா சாப்பிட்டு சொல்லுங்கள். நாங்கள் சொன்னால் மட்டும் பத்தாது, எங்களுக்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னென்னு இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். யாராவது ஆட்டு மூளை போய் நல்லான்னு சொல்லுவாங்களா? அருமையாக இருக்குது மக்களே. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. மறக்காமல் எங்கள் சேனலை எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் சேனலில் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ வரும். மறக்காமல் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, பாய் மக்களே.